வணக்கம், welcome to Tamilamma channel. முருங்கைக்காயில் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் மரத்துலேருந்து இப்போ காய் ரெண்டு காய் பறிச்சிருக்கேங்க. நான் வைக்கிற அளவுக்கு ஆறு பேர் சாப்பிட்லாம். காய் நல்லா பறிச்சாச்சுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி குக்கரில் போட்டுக்கோங்க. தக்காளி நாலு தக்காளி போட்டுக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால நாலு போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ரெண்டு போட்டுக்கோங்க. இது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குழைய வேகட்டும். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இது நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஏழு எட்டு பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இதையும் நல்லா ந தட்டிக்கோங்க. இப்போ எல்லாம் தட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ இதெல்லாம் அடுத்தது ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இது நல்லா கரைச்சிக்கோங்க. புளியை நல்லா கரைச்சாச்சு. இப்போ ஒரு வடிகட்டி அது மேலே வச்சு இந்த முருங்காயெல்லாம் வெந்துருச்சுங்க. இப்போ அதில் போட்டுக்கோங்க. ஒரு மத்தோ இல்லைன்னா கரண்டியோ வச்சு நல்லா இப்படி நல்லா அழுத்தி எடுங்க. எசன்ஸ்லாம் கீழே இறங்கிக்கும். இப்போ தண்ணி மேலாக விட்டு நல்லா கையில் வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. அதனால் நான் இப்போ நல்லா புழிஞ்சு எடுக்கிறேன். ஆறின பிறகு புழிஞ்சு எடுங்க, இல்லைன்னா கை கூட வைக்க முடியாது, சூடாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. வெறும் குச்சி தாங்க இருக்குது முருங்காயில். அடியில் நல்லா கொல கொலன்னு இருக்கும். அதையும் ரசத்தோடு கலந்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதில் ரசம் வைக்கலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தட்டி வச்ச மிளகு ஜீரகத்தை போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கலந்து வச்ச இந்த ரச தண்ணியை ஊற்றி விட்ருங்க. அதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் தூவிக்கோங்க. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கொதிச்சிச்சுன்னா போதுங்க. இப்போ ஒரு பவுலில் மல்லி இலை போட்டிருக்கேன். அந்த ரசத்தை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க, பவுலுக்கு மாற்றிடுங்க. அவ்வளோதாங்க, முருங்கைக்காய் ரசம் ரெடி ஆகிடுச்சி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சுடு சோத்தில் போட்டு நல்லா சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.